Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்னைக்கு குடமிளகா வெங்காயம் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை, சாத்து கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இதை செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு டென் மினிட்ஸில் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ரெண்டு மீடியம் சைஸ் குடமிளகாவை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் இதையும் க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது இந்த வெங்காயமும் குடமிளகாவும் ரொம்ப வதங்கி சாஃப்டாயிடக்கூடாது, கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்க மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபட்டுருக்கு. இதை எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இதை நம்ம கடைசியாக தான் gravy யில் சேர்ப்போம். ஸோ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை மாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கடலை மாவு சேர்த்து பண்ணும்போது gravy நல்லா திக்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருவோம். அடுத்ததாக இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ இதில் நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்து பண்ணும்போது gravy நல்ல க்ரீமியாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு gravy எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம்ல குடமிளகா வெங்காயம், அதை வந்து இது கூட சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்பவும் மூடி போட்டு மூடி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான capsicum onion gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல்ல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.